அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இன்று இரவு தூங்க செல்லும் முன்பு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த எண்ணை எழுதி பாருங்கள், பிறகு நடக்கும் அதிசயத்தை. நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கும் அல்லது இல்லாமலும் இருக்குமே. ஆனா ஒவ்வொருத்தருக்குமே நல்ல நேரம் அப்படிங்கிற விஷயத்துல நம்பிக்கை இருக்குமே. நம்ம ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு நிறைய தொடர்ந்து வெற்றிகள் கிடைக்கும் போது அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு, அதனால அவன் தொட்டது எல்லாமே தொடங்குது அப்படின்னுவோ, ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு தொடர்ந்து ஃபெயிலியர் வரும்போது உனக்கு இப்ப நேரம் சரியில்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்புவோம். அதாவது எனக்கு ராசி மேல நம்பிக்கை இல்ல, கடவுள் மேல நம்பிக்கை இல்ல, ஜோதிடத்து மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நேரம் காலத்தை நம்புவாங்க. அப்படி நேரம் காலத்தோட சேர்ந்த ஒரு அதிர்ஷ்டத்தை பத்தி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ நான் கொடுக்கக்கூடிய எண்ண யாரு தொடர்ந்து எழுதிட்டு வராங்களோ அல்லது திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்களோ அல்லது அதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அதிகரிக்கும். இந்த எண்ணோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா கிராபோவி நம்பர். இத ரொம்ப சுலபமா ஒரு ஜோதிடம் ரீதியில உங்களுக்கு குறிப்பிடணும் அப்படின்னா இதுதான் நம்மளோட நியூமராலஜி அல்லது எண் ஜோதிடம் அப்படின்னுவாங்க. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒரு ஆதிக்க சக்தி நிறைஞ்ச ஒரு நம்பர் இருக்கும். இப்ப உங்களுக்கு சூரிய கிரகனோட ஆதிக்கம் ரொம்ப கம்மியா இருக்கு, ஆனா நீங்க சூரிய கிரகணத்தை சேர்ந்த உங்களுடைய லக்னமே சூரிய பகவானா இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான் வழிபாட மேற்கொள்ளுவாங்க. அல்லது உங்களுக்கு அதிர்ஷ்டம் ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களோட பெயர்ல ஒரு சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமாக சூரிய ஆதிக்கம் உள்ள எண்ணெய் அதுல துணிச்சு அதன் மூலமாக வெற்றிகள் கொடுப்பாங்க. இது நிறைய பேர் பெரிய பெரிய பணக்காரங்க முதல் கொண்டு பண்ணதை நீங்க கேள்வியும் பட்டிருப்பீங்க. நம்ம பார்க்கும்போது சொல்லுவோம், இதோட பைத்தியக்காரத்தனமா இருக்கு, பேர்ல எதுக்குட தேவையெல்லாம் இக்கு சேர்த்திருக்க இப்பு சேர்த்திருக்க அப்படின்னு நம்ம நினைப்பாங்க. ஆனா அதை சொல்ல சொல்ல உச்சரிக்க உச்சரிக்க அந்த எண்ணோட ஆதிக்க சக்தி அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான எண் தான் கிராபோவி நம்பர். இந்த கிராபோவி நம்பருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட பிறந்த தேதி வைத்து அவங்களுடைய பெயரோட எண்களை வைத்து அவங்களோட குணங்கள், அவங்க என்ன தொழில் செய்வாங்க, ஏன் பாக்கறதுக்கு அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத முதல் கொண்டு நம்ம வரையறுக்க முடியும். இதை பத்தி ஆல்ரெடியே நம்ம வீடியோ கொடுத்திருக்கோம். உங்களோட பிறந்த தேதி வச்சு உங்களோட குணம் எப்படி இருக்கும், நீங்க என்ன தொழில் செய்வீங்க, நீங்க பாக்கறதுக்கு எப்படி இருப்பீங்கன்னு முதல் கொண்டு நம்ம வீடியோ கொடுத்திருக்கோம். பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பக்கத்துல நம்ம அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணாவும் மற்றும் சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கும் அனைவருக்குமே செல்வ வளம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த எண்ணை நீங்க எழுதக்கூடிய நேரம் எதுனா நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி. பொதுவா நீங்க ஒரு 10 மணிக்கு நீங்க தூங்குவீங்க அப்படின்னா ஒரு 9:30 மணிக்கெல்லாம் உங்க பெட்ரூமுக்கு போய்க்கோங்க. நீங்க கண்டிப்பா இதை பண்ணக்கூடிய முதல் நாள் நிச்சயமா குளிச்சுட்டு தான் போகணும். உடல் மற்றும் மனசுத்தோட போகணும். இல்லைங்க நான் இன்னைக்கு ஒரு நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், நான் எப்படிங்க இன்னைக்கு பண்றது அப்படின்னா அப்ப இன்னைக்கு பண்ணாதீங்க. ஒரு 48 மணி நேரத்துக்கு அப்புறம் பண்ண ஆரம்பிங்க. 48 மணி நேரத்துக்கு அப்புறம், அதாவது அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் 2 நாளுக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க. பண்ற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு உடல் மற்றும் மனசுத்தத்தோட உங்க பெட்ரூம்ல போயிட்டு ஒரு பச்சை நிற இங்க் எடுத்து நான் சொல்லக்கூடிய எண் 9757 இந்த எண்ணை வந்து பாத்தீங்கன்னா கைகளை எழுதிட்டு அதை அப்படியே ஒரே ஒரு தடவை எழுதினா போதும். அதை பார்த்துட்டு அமைதியா படுத்துருங்க.
படுத்துட்டு மனசுக்குள்ளார வந்து 9757ன்னு சொல்லிட்டே இருங்க. இது எந்த அளவுக்கு உங்களோட மனதுல ஆழமா பதியுதோ அப்பதான் அந்த சுக்கிர பகவானோட ஆதிக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு நீங்க கோடீஸ்வரன் ஆவீங்க. பணம் கொட்டோ கொட்டு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா இது எப்படி உங்களுக்கு செயல்படும் கேட்டீங்கன்னா, இந்த எண்ணை நீங்க எழுதுறது மூலமா உங்களுடைய மனதுல நிம்மதி நிலை ஏற்பட ஆரம்பிக்கும். அதாவது இப்ப நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மனவேதனை, மனவலி, மன நோயின்னு சொல்லக்கூடிய டிப்ரெஷன் இது குறைக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமா மனம் தெளிவடைய ஆரம்பிக்கும். மனம் தெளிவோட நீங்க எந்த காரியம் செய்தாலுமே அதுல வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சுலபமா இதை உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இப்ப நீங்க இதை எழுதிட்டு வரும்போது உங்க மனம் தெளிவான நிலைக்கு வர ஆரம்பிக்கும். அதன் மூலமாக சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கும். இதனால நீங்க என்ன பண்ணுனா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற வழி கிடைக்கும். அதை நீங்க செயல்படுத்தும் போது நீங்க தொட்டது எல்லாமே துலங்க ஆரம்பிக்கும். இதை நீங்க தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. முதல் நாள் மட்டும் குளிச்சுட்டு பண்ணுங்க. மத்தபடி டெய்லி குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் 9757 அப்படிங்கிற எண்ணை எழுதிட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க, படிச்சுட்டே இருங்க. உங்களுடைய மொபைல்ல கூட இந்த எண்ணை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் சேவர் மாதிரி வச்சு பண்ணிட்டே வாங்க. இந்த நம்பர் எழுதுறது நமக்கு ஒரு பெரிய கஷ்டமோ எதுவுமே கிடையாது. ஆனா இது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு விதி மாதிரி செயல்படும். இதை பண்றனால எனக்கு நல்லது நடக்கும், இதை பண்றனால நான் வாழ்க்கையில முன்னேறுவேன், இதை பண்றதுனால எனக்கு சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேலும் ஒரு பூஸ்டப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எப்படி நான் கோவிலுக்கு போனா எனக்கு மன நிம்மதி கிடைக்கும், அங்க இருக்கக்கூடிய அதிர்வலைகளால எனக்கு நிம்மதி கிடைக்கும், நான் நினைத்த அனைத்துமே எனக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே போல எண்ணலைகள் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். அதன் காரணமா சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு கிடைத்து நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமே. இதை மட்டுமே பண்ணா வெற்றி அடையுமான்னு கேட்காதீங்க. இதை பண்றனாலையும் வெற்றி நீங்க அடைவீங்க. அந்த நம்பிக்கையோட பண்ணுங்க, வெற்றி உங்களுடையதா இருக்கும். நம்பர் திரும்பவும் சொல்றேன், 9757. இதுதான் அந்த கிராப்போவி நம்பர். இதை உங்களோட உள்ளங்கையில பச்சை நிற பேனா கொண்டு எழுதுங்க. தினமும் அதை எழுதிட்டே இருங்க. கையில நீங்க ஒரு தடவை எழுதுனதுக்கு மேலேயே திரும்ப திரும்ப எழுதிட்டே இருங்க. அந்த எண் அழிய விட வேண்டாம். அது எப்பொழுதுமே உங்க கையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு அதிர்ஷ்டத்தையே கொடுக்கும். சுக்கிர பகவானோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.